ஒரு ஃபுல் ஒரு சேட்டை பையன் இருக்கான். இப்போ சேட்டை ஆமா, இந்த ஃபுல் அப்போல்லாம் கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் தான் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுவாங்க. சேட்டை ஃபுல் சேட்டை பண்ணா நீங்க அமைதியாக இருந்தனா தான் உனக்கு அட்டண்டன்ஸ் அப்படின்னு. அவனும் சரி ஏதோ வாழலாம் சுருட்டுன்னு அந்த கிளாஸ் பூரா அமைதியாகவே இருந்தான். அப்புறம் பேர் கூப்பிடும்போது அப்படி கூப்பிட்டு ஏன் தான் ஆப்ஷன் அப்படின்னு போட்டார். ஏன்னு கேட்டா நீ உன் ட்ராக் ரெக்கார்ட் சரியில்லை, அதனால இன்னைக்கு ஆப்ஷன், அடுத்த வாட்டி ஒழுங்கா இருந்தது ஆப்ஷன். அவன் புக் எடுத்து சார் அப்படின்னு எதர்ச்சா மேல டியூப்லைட் உடஞ்சிருச்சு. அவரு உடனே, ஏன் என்ன டியூப்லைட்ல உடச்சிட்டா அப்படின்னு இப்படி பார்த்தா என்ன சொல்லுங்க, நான் தான் கிளாஸ்லயே இல்லையே, நான் ஆப்சென்ட், நான் எப்படி டியூப்லைட் உடைய முடியும்னா? சார் ஐயோ டெக்னிக்கல் மிஸ்டேக் பண்ணிட்டேனே, இப்ப ஆப்சென்ட் ஆன டியூப்லைட் உடச்சாலும் எப்படி போய் சொல்றது? அவன் திரும்பி என்னடா ஆப்ஷன் தானே, ஆமா யா- யாருமே பார்க்கல, அவன் வரவே இல்லையே, நீங்க நோ ஐசா நீங்க போய் பிரின்சிபல் சொன்னா ஆப்ஷன் நீங்க தானே போட்டிருக்கீங்க. அவரு கேட்பாரு, ஒரு காரணமும் இல்லாம ஆப்சென்ட் ஆனவன் எப்படி டியூப்லைட் உடைப்பான்? அன்னைக்கு ஃபுல்லா மென்னுக்கிட்டே போயிருக்காரு அவரு. ஓன்னு. பாவம், ஆனா டியூப்லைட் வாங்கி வச்சான் வச்சுக்க, இருந்தாலும் அவர் மூஞ்சி பார்க்கணும். அப்படியே பார்த்தாரு, why did you break the tube light? நான் ஏன் உடைச்சேன், நான் தான் ஆப்சென்ட் அப்படின்னு.